Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அரிசி வந்து காலி ஆகிடுச்சுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ அரிசி வந்து ஒரு மாதத்துக்கு ஆகும். ஒரு மாதம் அப்படின்னு இல்லைனாக்கா ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆகுது வரும். ஏன்னா ப தம்பி வந்து வீட்டில் வந்து மத்தியான சாப்பாடு கிடையாது. நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அந்த மாதிரி தான் போட்டு ஒரு ஒரு ஆளாக்கு அவ்வளோதான் போட்டு வதி வடிப்பேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ரைஸ் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து ஒரு வேளை தான் சாப்பாடு அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து தாராளமாக பத்து கிலோ அரிசி வந்து எனக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கனாக்கா முன்னாடிலாம் நான் வந்து மூட்டையாக தாங்க வாங்கிட்டு இருந்தேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து நான் தேவைப்படும் போது ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ கடையில் போயிட்டு நான் பொருள் வாங்கும்போது அந்த மாதிரி தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு ஆளாக்கு தான் நான் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால. இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து அலெக்ஸ் சார் வந்து மாதம் மாதம் வந்து ட்ரை ரேஷன் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பத்து கிலோ அரிசி வந்து அந்த பேக்கில் வருங்க. அந்த ட்ரை ரேஷனில் வந்து துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு லிட்ரு கோல்டு வின்னர், சர்க்கரை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா ரவை, மைதா, கோதுமை, எது அத்தியாவசியமோ அது மட்டும் வருங்க. டீ தூள், அதுக்கப்புறம் வந்து மக்குருனி வரும், சேமியா பாக்கெட் ரெண்டு வருங்க அந்த இதில் வந்து. அதுக்கு முன்னாடி மசாலா பொருட்கள்லாம் வந்தது. இப்போ வந்து விலைகள்லாம் ஏறினதுனால அதோட வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோ அரிசி இது சேர்ந்து வருங்க. அந்த ட்ரை ரேஷனில் வந்து அதுதான் வரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்தாக வந்து சார் வந்து திரும்ப கொடுத்துட்ருக்காங்க. இந்த ட்ரை ரேஷன் வந்து பார்த்திங்கனாக்கா கோவிட் டைமில் தான் வந்து எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து சார் வந்து எனக்கு கொடுத்தாரு. அப்போ வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு. அகைன் வந்து பார்த்திங்கனாக்கா சார் வந்து திரும்ப வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து இந்த ஹெல்ப்பை நம்ம வாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாதுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா நான் இதில் தான் வந்து அந்த அரிசி கொட்டி வைப்பேன். இது வந்து கடைக்கு யூஸ் பண்ண அந்த தண்ணி எடுத்து குடிப்போம்ல அந்த இதுதான். இது வந்து எனக்கு அந்த தை தண்ணி வந்து லீக் ஆகுது அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்து நான் வந்து அரிசி கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் வந்து கொட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேற்று ஈவினிங்கே வந்து வாஷ் பண்ணி நல்லா காய வச்சுட்டாங்க. எடுத்து நம்ம வந்து அரிசியெல்லாம் போட்டுட்டு மிச்சம் இருக்கிற அரிசியை நம்ம எடுத்து வச்சிட்டோங்க. அந்த டப்பாவில் வந்து காலி ஆகும்போது கொஞ்சோண்டு இந்த கவரில் இருக்கிற அரிசியும் எடுத்து போட்டுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.